வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் ரோசா செடியானது வாங்கும்போது உஷாராக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் புதைத்த பிறகு அந்த செடி வளர்ச்சி அடையும் போது அதன் செடி கிளையானது எப்படி வருகிறது என்பதை கவனித்து அதன் கிளை பகுதிகளை வெட்டிவிட வேண்டும் நண்பர்களே. அந்த வீடியோ பதிவினை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது செடியானது நடவு செய்திருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கட்டப்பட்ட செடியானது அடிப்பகுதி கீழிலிருந்து ஒரு கிளையானது வளர்ச்சி அடைந்து பார்த்தீங்கன்னா இலை எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 7 இலையில் இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா இந்த தெரியும். இந்த கிளையானது பூ வளர்ச்சி இருக்காது நண்பர்களே. அதே போல் மேல் பகுதி பார்த்தீங்கன்னா 5 இலையுடைய செடியானது நமக்கு இருக்கிறது. இந்த கிளை வந்ததனால் இதன் வளர்ச்சி குன்றி காணப்படுகிறது. உஷாராக இருங்கள் நண்பர்களே. செடி நடவுக்கு பிறகு அந்த கிளைப்பகுதியை கட் பண்ணிடலாம். தேவையற்ற அந்த அடிப்பகுதியிலிருந்து துளிர்விட்ட தன்மையை கட் பண்ணிடலாம் நண்பர்களே. தற்போது அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு நண்பர்களே. தற்போது இந்த கிளையானது வளர்ச்சியடைந்து நமக்கு பூக்களை தரும் என்ற நோக்கத்தோடு இந்த விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோ பதிவுகளையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.